வணக்கம். வாங்க வாங்க, Appatha Anbudan சேனலில் இன்றைக்கி அருமையான ஒரு தெய்வ தரிசனம் பாருங்கள். ஒளி வடிவத்தை நவ சிவபெருமான் ஒரு அற்புதமான அலங்காரமான ஒரு தரிசனம். நம சிவாய நம சிவாய ஓம், நம சிவாய நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய. யார் அவங்க கை கூப்பி வணங்கி இருக்காங்க? மாணிக்க வாசகர் நால்வர். அருமையாக இருக்குல்ல. திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர். அருமையாக சிவனுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் என்ன சொல்கிறது, இயற்கையின் தரிசனம். ஒரு பூ வடிவத்தில் எவ்வளோ அற்புதமாக சிவபெருமான் காட்சி தராங்க பாருங்கள். இது பார்க்கையில் நம்ம ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும், ஆசைகள் அளவோடு இருக்கும், பசி நிம்மதி தூக்கம் வரும். இது அற்புதமான நம்ம வைரவம்பட்டி உள்ள சிற்பங்கள் உயிரோடு நம்ம கூட பேசுகிற மாதிரி இருக்குது. இரணி கோயிலில் பார்த்துருக்கோம்ல, அதனால் இந்த வைரவம்பட்டியில் அற்புதமான என்ன கலை உணர்வோடு அந்த சிற்பங்கள் எப்படி தான் அந்த தூணில் சேர்த்தாங்கன்னு தெரியல. மீசையோடு அந்த காலத்தில் ஆண்டவங்க மீசையோடு அற்புதமாக காட்சி தராங்க. மேலே தஞ்சாவூர் ஓவியங்கள், அழியாத ஓவியங்கள், அந்த கோயிலோட வரலாறு அற்புதமாக சொல்கிறாங்க. அப்புறம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். என்ட்ரன்ஸ் நுழைவாயில். இப்போ தான் வைரவம்பட்டியில் கும்பாபிஷேகம் நடந்தது. 9 கோயிலில் ஒரு அருமையான கோயில். அந்த கோயில் என்ன ஒரு விசேஷம்னா, உள்ள அந்த காலத்தில் அரசர்கள் கட்டினாலும் கோயிலை செப்பனிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுடைய சிலையெல்லாம் அந்த கோயிலுக்குள்ளே இருக்கும். அது ரொம்ப பாருங்கள், எப்படி பெரிய குதிரையில் அந்த குதிரையை அப்படி அடித்து ஓட்டுற மாதிரி ராஜா. அப்புறம் அம்மன் பாருங்கள், உள்ளே எவ்வளோ அழகாக அற்புதமாக அபிராமி அம்மன் காட்சி தராங்கல்ல வைரவம்பட்டியில், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அடுத்தது உற்சவமூர்த்தி, அவங்களும் ரொம்ப அழகாக இருக்காங்க. நான் எப்போவுமே அப்போ தான் வேண்டியதை நினச்சி பாருங்கள், நிச்சயம் நடக்கும். அப்போ தான் இது பார்க்குறவங்களுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது நடக்கணும்னு எப்போவுமே அப்போ தான் அந்த எண்ணத்தோடு தான் இருக்கேன். இப்போ முக்கியமாக அப்போ தான் வச்சுருக்க வேண்டுதல் என்ன தெரியுமா? கேன்சர் உள்ளவங்க க்யூர் ஆயிடணும். ஓகேவா?